GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ஜென்ம குருவில் இருக்கீங்க, அதனால அலைச்சல் திருச்சல் படாமல் இருக்க முடியுமா? அதனால உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சல் திருச்சல் நிச்சயமா உண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகுந்த அலைச்சல் திருச்சல் ஏற்படுறதுக்கான காலம் துவங்கிடுச்சு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மேலே பணிபுரியறவங்க, உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்க, ரெண்டு பக்கமும் உங்களுக்கு நெருக்கடி இருக்கும். இந்த ரெண்டு பக்கத்து நெருக்கடியும் நீங்க சமாளிச்சுக்கிட்டே தான் வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது கொஞ்சம் எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டிய காலம்தான். ஜாக்கிரதையா தான் செயல்படணும். ஜாக்கிரதையா செயல்பட்டீங்கன்னா அனாவசிய செலவுகளை இல்லை அனாவசிய நட்டங்களை தவிர்க்க முடியும். ஆனா நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, அதே சமயம் மீன்பிடி தொழில் செய்யக்கூடியவங்க, ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யக்கூடியவங்க, ஐடி, மருத்துவம் இந்த சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்கிறவங்களும் சரி, பணிபுரியறவங்களும் சரி, அல்லது அது சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்களும் சரி, அவங்களுக்கு இது யோகமான ஒரு மாசம் தான் சொல்லணும். நிச்சயமா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் நிச்சயமா தேவைப்படும். குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலும் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயம் குழந்தைங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நீங்க கவலைப்படக்கூடிய அம்சம் எதுவும் இல்லை. சந்திராஷ்டம தினங்கள்ல அனாவசியமா நீங்க இரவு நேரத்துல பயணம் செய்யறதை தவிர்க்கிறது நல்லது.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள், கும்பகோணம் பட்டீஸ்வரம் துர்கா.